Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காய தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னியை நீங்கள் வந்து இட்லி, தோசை, அதே மாதிரி சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி சாமான்கள் எல்லாம் வதக்கிக்கலாங்க. அதுக்காக ஒரு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் பெரிய வெங்காயம், நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் 2 எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும், செவக்கக்கூடாது. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வந்து பாதி வதங்கி வந்திருக்குது. இந்த சமயத்தில் இதை காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் வந்து ஒரு 7 வரமிளகாவும் 10லேருந்து 12 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சட்னி எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் நல்லா ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி பழம் 2 எடுத்துருக்குறேங்க. சின்னதாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி ஓரளவு பாதி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் மல்லித்தழை சேர்த்துக்க போகிறோம். மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லித்தழைக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா புதினா இலைகள் உங்கள்கிட்ட எது இருக்குதோ கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. தக்காளி ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை, வெந்தா போதும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதில் கடைசியாக பெருங்காய பொடி சேர்த்துக்க போகிறோம். பெருங்காய பொடியோட அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை, கலந்து விட்டால் போதும். இந்த சட்டியில் இருக்கிற சூட்டுக்கே நல்லா வதங்கிரும். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ சாமான்கள் எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கிறாங்க. சட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாகவும் கொஞ்சம் குழ குழப்பாகவும் இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் மொத்தமாகவே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்காக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் நல்லா பொரிஞ்சு சவந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டு பொரிய விட்டு அதில் சேர்த்துருங்க.
நல்லா ஒரு சூப்பரான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.